அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜவாப் கா அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இருப்பில் உட்கார்ந்து உள தூய்மையோடு இந்த வார்த்தைகளை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹால அந்த இடத்தை விட்டு எழும்பும் முன் நமது தேவைகளுக்கு பதில் தருவான். அப்படிப்பட்ட வலிமையான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்விடமிருந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உற்சாகமும் உங்களை தேடி வரும். இந்த ஒரு திக்கரை நம்ம எல்லா தேவைகளுக்குமே ஓதலாம். இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன் குறையும். அது பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எது போல் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது அதை அனைத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியையும் ஒரு உதவியையும் உங்களுக்கு ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு சிறிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலோட முடிவில் எல்லோருக்குமே 100% பலன் கிடைக்கும். இன்றைக்கு நம்மள பலருமே பல பிரச்சனை பல கவலைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, சில பேருக்கு சொல்ல முடியுது, சில பேருக்கு சொல்ல முடியலை, சில பேர் சொல்லியும் தீரலை அப்படிங்கிற மாதிரி ஏராளமான பிரச்சனையோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லா பிரச்சனைக்குமே நமக்கு குரான்லையும் திக்கர்கள்லையும் நமக்கு நிறைய வழிகாட்டல்கள் இருக்குது. அதை நம்ம சரிவர கடைப்பிடிச்சோம் அப்படின்னாலே நமக்கு போதுமானது. இந்த திக்கரும் அல்லாஹ் தாலா எல்லா நபிமார்களுக்கும் துவா கபூலாக சொல்லப்பட்ட ரகசிய வார்த்தை இருக்குது. அதனால தான் இந்த திக்கருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. இப்போது அந்த திக்கர்கள் என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யா ரப்பனா, யா சலாமு, யா கனியு, யா அல்லாஹு, யா முஹம்மது. இதைத்தான் நம்ம 21 முறை நம்ம ஓத போகிறோம். எப்படி ஓதணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு யா ரப்பனா, யா சலாமு, யா கனியு, யா அல்லாஹு, யா முஹம்மத், இப்படி தான் நீங்கள் 21 முறை ஓதணும். 21வது முறையாக ஓதும்போது யா அல்லாஹு அப்படின்னு வர்ற இடத்துல யா அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு, யா முஹம்மத் அப்படின்னு வரும்போது யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற சலவாத்தோட நீங்கள் இதை முடிச்சுக்கணும். 21வது முறையாக மட்டும்தான் நீங்கள் ஓதணும். இந்த முறையில் ஓதிட்டு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள், தேவைகளை தெரியப்படுத்துங்க. அந்த வல்ல நாயன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பதில் தருவான். இதை நீங்கள் இப்போவே நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போவே போயிட்டு தனிமையில் உட்கார்ந்து கண்களை மூடி இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து சந்தோஷங்களும் உங்களை தேடி வரும். அப்படி என்ன இந்த திக்ருக்கு சிறப்பு இருக்குது அப்படின்னா, யா ரப்பனா அப்படின்னு அல்லாஹுவை அழைக்கிறதுல உயர்ந்த வார்த்தை இருக்குது. இதுதான் அல்லாஹ் தஆலா திருக்குரான்ல ரகசியமாக சொன்ன துஆ கபூல் மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா எல்லா நபிமார்களும் இதை சொல்லி தான் கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே அல்லாஹ் தாலா கேட்ட நிமிஷத்தில் ஒரே ஒரு முறை சொன்ன உடனே அவங்களுக்கு பதில் கொடுத்துருக்கான். கண்டிப்பாக நாமும் உள தூய்மையோடு இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அடுத்த நொடி நமது துஆவிற்கும் பதில் கிடைக்கும். எனவே இதை உள தூய்மையோடு சொல்ல முயற்சி பண்ணுங்க. அடுத்தது யா சலாமும் இருக்குது. யா சலாம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே தீந்துரும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எல்லா சிந்தனையுமே போயிடும். ஏன்னா சலாம் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இருக்குது. அதனால் நம்ம இந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹ் தாலா நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அவனுடைய சலாமத்தையும் நமக்கு கொடுப்பான். அடுத்தது யா கனியோ அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய திருநாமம் இருக்குது. யா கனியோ அப்படின்னா தேவைகளற்றவன். இந்த வார்த்தையை சொல்லும்போது நம்முடைய எல்லா தேவைக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குவான். ஒரு தேவை கூட நமக்கு வாழ்க்கையில் மிச்சம் இருக்காது. அடுத்தது யா அல்லாஹூ யா முஹம்மத் அப்படின்னு அல்லாஹவையும் அவனுடைய ரசூலையும் அழைக்கக்கூடிய இருக்கிறதுல தலைமையான திருநாமங்களை சொல்லி நம்ம அவங்க இருவரையும் நம்ம அழைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் நமது அனைத்து கோரிக்கையும் நொடியில் நிறைவேற்றி தருவான். இன்ஷா அல்லாஹ். ஒரு இடத்துல உட்காருங்க, கண்களை மூடுங்க, இந்த வார்த்தையை 21 முறை சொல்லுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய கவலைகளையும் சொல்லுங்க, உங்களுடைய தேவைகளையும் சொல்லுங்க. அல்லாஹ் தாலா உங்கள் மீது கருணையும் பரக்கத்தையும் பொழிந்து அனைத்து கோரிக்கைகளையும் நிமிடத்தில் கபூலாக்கி தருவான். இது வலிமை மிகுந்த ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இதை உருது பேசக்கூடிய நாட்டில் அதிக நபர் பலன் பெற்ற ஒரு அற்புதமான ஒரு மந்திர சொல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே நீங்களும் இதை ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவருடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் அல்லாஹ் தூரமாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.